கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் உள்ள பஹல்காம் பகுதியில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். அதற்கு பதிலடியாக இந்திய முப்படைகளும் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் மூலமாக பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது தீவிரவாத முகாம்கள், விமான தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதுகுறித்து பிரதமர் மோடி பேசுகையில், ஆபரேஷன் சிந்தூர் பழிவாங்கும் செயல் அல்ல, மாறாக நீதியின் ஒரு புதிய வடிவம். இது வெறும் கோபத்தின் வெளிப்பாடு மட்டுமல்ல, இந்தியாவின் அசைக்க முடியாத வலிமை மற்றும் உறுதியின் வெளிப்பாடு. தேசம் ஒரு துணிச்சலான அணுகுமுறையை ஏற்றுக்கொண்டு எதிரியை நேரடியாகவும் தீர்க்கமாகவும் தாக்கியது. பயங்கரவாதத்தை நசுக்குவது என்பது வெறும் ஒரு உத்தி மட்டுமல்ல, ஒரு கொள்கை. இதுதான் india, இதுதான் புதிய india. பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போராட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் முக்கிய கொள்கைகளை india நிறுவியுள்ளது. இந்தியாவின் மீதான எந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலும் ஒரு தீர்க்கமான பதிலடியுடன் எதிர்கொள்ளப்படும். நேரம், முறை மற்றும் விதிமுறைகளை இந்தியாவின் ஆயுதப்படைகள் மட்டுமே தீர்மானிக்கும். இதுவே நமது முதல் கொள்கை. இரண்டாவதாக, அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு india அடிபணியாது. மூன்றாவதாக, பயங்கரவாத மூளைகளுக்கும் அவர்களை ஆதரிக்கும் அரசுகளுக்கும் இடையில் india இனி வேறுபடுத்தி பார்க்காது. பாகிஸ்தான் இந்தியாவின் உறுதிப்பாட்டை குறைத்து மதிப்பிட்டது. ஆனால் தனது தலைமையின் கீழ் நாடு வலிமையானதாகவும் அசைக்க முடியாததாகவும் உள்ளது. india மீதான எந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலும் கடுமையான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். பாகிஸ்தான் ராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பெரும் விலையை கொடுக்க நேரிடும் என்று பேசினார். மேலும் இந்தியர்களின் ரத்தத்துடன் விளையாடுவதன் வாயிலாக பெரும் விலையை செலுத்த வேண்டியிருக்கும். இந்தியாவின் இந்த உறுதியான நிலைப்பாடு உலகின் வேறு எந்த சக்தியாலும் அசைக்க முடியாதது என்று பாகிஸ்தானுக்கு அழுத்தமான எச்சரிக்கையையும் பாகிஸ்தானுக்கு வக்காலத்து வாங்க நினைத்த பிற நாடுகளுக்கும் அமெரிக்கா போன்ற வல்லரசு நாட்டிற்கும் மிரட்டலும் விடுத்தார். மேலும் கடந்த பத்தாம் தேதி நாட்டின் தலைநகர் டெல்லி செங்கோட்டை அருகே கார் குண்டு வெடித்த சம்பவத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். இந்த நாசகார சதி செயலை செய்து ஜெய்ஷ் இ முகமது என்ற தீவிரவாத அமைப்பு என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இப்படி இருக்க ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி டெல்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றார். அப்பொழுது தீவிரவாதிகளை ஊக்குவிப்போருக்கு தக்க பதிலடி கொடுப்போம், இன்று india எந்த ஒரு மிரட்டலுக்கும் அஞ்சாத நிலையில் உள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை வெறும் ட்ரைலர் தான், அது எண்பத்தி எட்டு மணி நேரத்தில் முடிவடைந்துவிட்டது. எதிர்காலத்தில் எதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். பாகிஸ்தான் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் பக்கத்து நாட்டிடம் எவ்வாறு பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று பேசினார். மேலும் அவர் இயல்பு நிலை பற்றி பேசும் பொழுது, தீவிரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒன்றாக பயணிக்க இயலாது. அமைதியான செயல்முறையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். அதற்கு நாங்கள் ஒத்துழைப்போம். அதுவரை தீவிரவாதிகளையும் அவர்களின் ஆதரவாளர்களையும் ஒரே மாதிரியாகத்தான் நடத்துவோம் என்றும், ஒரு நாட்டின் அரசு தீவிரவாதத்தை ஊக்குவித்தால் அது இந்தியாவுக்கு கவலை அளிக்கும் விஷயமாக மாறும். வளர்ச்சியடைந்த india இலக்கை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இதில் யாராவது தடைகளை ஏற்படுத்தினால் அவர்களுக்கு எதிராக சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கும் என்று பாகிஸ்தானுக்கும் அது ஆதரிக்கும் இந்தியாவிற்கு எதிரான தீவிரவாத அமைப்புகளுக்கும் பகிரங்க எச்சரிக்கை விடுத்தார்.